Hi learners, இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது 8th history யில் ஆறாவது லெசன் தான் வந்து பார்க்க போகிறோம். ஆறாவது லெசன் வந்து இந்தியாவில் தொழிலகங்களின் வளர்ச்சி. இது வந்துட்டு ஒரு சின்ன லெசன் தான். மொத்தம் 98 கேள்வி தான் இதில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் 8th history யில் ஃபஸ்ட்டு 5 லெசன் வந்து நம்ம கம்ப்ளீட்டாக பார்த்தாச்சு. இது வந்துட்டு ஆறாவது லெசன், இந்தியாவில் தொழிலகங்களின் வளர்ச்சி. ஃபஸ்ட்டு கேள்வி, இந்தியா பாரம்பரிய பொருளாதாரம் எவ்வாறு காணப்பட்டது? அதாவது இந்திய பாரம்பரிய பொருளாதாரம் எவ்வாறு காணப்பட்டது? விவசாயமும் கைவினைப் பொருட்கள் கலந்த கலவையாகவே இந்திய பாரம்பரிய பொருளாதாரம் காணப்பட்டது. 2. பருத்தி உற்பத்தியின் பிறப்பிடம் இந்தியா என்றும் அது உண்மையான வரலாற்று காலத்திற்கு முன்பே செழித்தோங்கி இருந்தது என்றும் குறிப்பிட்டவர் எட்வர்ட் பெயின்ஸ். 3. முகலாய பேரரசர் ஷாஜகான் ஆட்சியின் போது இந்தியாவிற்கு வருகை தந்தவர் பெர்னியர். 4. இந்தியாவில் நம்ப முடியாத எண்ணிக்கையில் பொருட்கள் உற்பத்தி செய்யப்பட்டதை கண்டு வியப்படைந்தவர் பெர்னியர். 5. இந்தியாவில் உள்ள மயிலாசனம், பட்டு மற்றும் தங்கத்தினால் ஆன தரை விரிப்புகள், சிறிய அளவிலான சிற்ப வேலைப்பாடுகளையும் கண்டு வியப்படைந்தவர் தவர்னியர். 6. இந்தியாவில் ஒரு சிறந்த வரலாற்றை கொண்டுள்ளவை கைவினைப் பொருட்கள். 7. தவர்னியர் எந்த நாட்டை சேர்ந்த பயணி? பிரெஞ்சு நாட்டு பயணி. 8. இந்திய மக்களின் வாழ்க்கையில் ஒருங்கிணைந்த ஒரு பகுதியாக இருந்தது கைவினைப் பொருட்கள். 9. இந்திய கிராமங்களில் விவசாயத்திற்கு அடுத்த நிலையில் பெரிய வேலை வாய்ப்பாக இருந்தது கைவினைப் பொருட்கள். 10. இந்தியாவில் மிகவும் புகழ்பெற்று விளங்கிய தொழில்கள் நெசவு, மரவேலை, தந்த வேலை, மதிப்புமிக்க கற்களை வெட்டுதல், தோல், வாசனை மரங்களில் வேலைப்பாடுகள் செய்தல், உலோக வேலைப்பாடு, நகைகள் செய்தல். 11. பருத்தி மற்றும் பட்டாடைகளின் சிறந்த தரத்திற்கு பிரபலமானது இந்தியா. 12. யாரை பற்றி குறிப்புகள் பல அறிவார்ந்த படைப்புகளில் காணப்படுகின்றன? தையல்காரர்கள் மற்றும் சாயத் தொழிலாளர்கள். 13. மணி தயாரிக்க பயன்படும் உலோகம் வெண்கலம். 14. மணி தயாரிக்க பயன்படும் உலோகமான வெண்கலத்திற்கு பெயர் பெற்றது சௌராஷ்டிரா. 15. தகர தொழிற்சாலைக்கு புகழ்பெற்றது வங்காளம். 16. மஸ்லின் ஆடைகளுக்கு புகழ் பெற்றது டாக்கா. 17. இது வந்து பாக்ஸில் உள்ள கண்டென்ட்டு. 2000 ஆண்டுகளுக்கு பழமையான எகிப்திய கல்லறைகளில் உள்ள மம்மிக்கள் மிக சிறந்த தரம் வாய்ந்த எந்த ஆடைகளை கொண்டு சுற்றப்பட்டு இருந்தது? மஸ்லின் ஆடை.
18. எத்தனை மீட்டர் அளவு கொண்ட மெல்லிய இந்த மஸ்லின் துணியை ஒரு தீப்பெட்டிக்குள் அடக்கிவிடலாம்? 50 மீட்டர். 19. இந்தியாவின் யாருடைய வெற்றியானது சுயசார்புடன் இருந்த இந்திய பொருளாதாரத்தை காலனித்துவ பொருளாதாரமாக மாற்றியது? பிரிட்டிஷாரின் வெற்றியானது. 20. இந்தியாவின் பழமையான தொழில் நெசவு தொழில். 21. இந்திய நெசவாளர்களின் சிறப்பு வாய்ந்த திறன்கள் மற்றும் குறைந்த உற்பத்தி செலவு யாருக்கு கடுமையான போட்டியை அளித்தன? ஐரோப்பிய உற்பத்தியாளர்களுக்கு. 22. பிரிட்டனில் உற்பத்தியான பொருட்களின் சந்தையாக மாறியது இந்தியா. 23. செல்வச் சுரண்டல் கோட்பாட்டின் ஆசிரியர் தாதாபாய் நௌரோஜி. 24. ஆங்கிலேயர்கள் இந்தியாவின் வளங்களை சுரண்டுவதும் இந்தியாவின் செல்வங்களை பிரிட்டனுக்கு கொண்டு செல்வதுமே இந்திய மக்களின் வறுமைக்கு காரணம் என்பதை முதலில் ஏற்றுக்கொண்டவர் தாதாபாய் நௌரோஜி. 25. கிழக்கிந்திய கம்பெனியால் பின்பற்றப்பட்ட கொள்கை தடையில்லா வாணிபக் கொள்கை. 26. பிரிட்டனுக்கு கொண்டு செல்லப்பட்ட இந்திய பொருட்களுக்கு கடுமையான வரி விதிக்கப்பட்டன. 27. இந்தியாவிற்கு கொண்டு வரப்பட்ட ஆங்கிலேய பொருட்களுக்கு பெயரளவில் மட்டுமே வரி விதிக்கப்பட்டன. 28. எந்த கால்வாய் கட்டுமானத்திற்கு பின்பு இந்திய தொழில்துறை மேலும் சிக்கலை சந்தித்தது? சூயஸ் கால்வாய். 29. இந்தியாவின் நவீனமயமாக்கலின் செயல்பாடு தொடங்கியது 19ஆம் நூற்றாண்டின் நடுப்பகுதியில். நவீனமயமாக்கல் இந்தியாவில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. 30. நவீன தொழில்துறையின் தொடக்கமானது முக்கியமாக எந்த தொழில்களின் வளர்ச்சியுடன் தொடர்புடையது? சணல், பருத்தி மற்றும் எஃகு தொழில்களின் வளர்ச்சியுடன். 31. குறிப்பிட்ட அளவில் வளர்ச்சி இருந்த தொழில் நிலக்கரி சுரங்கத் தொழில் வளர்ச்சி. 32. எதனுடைய வளர்ச்சி துரிதப்படுத்தப்பட்டவுடன் தொழில்மயமாக்கல் தொடங்கியது? ரயில்வே மற்றும் சாலைகளின் வளர்ச்சி. 33. பெரும்பாலான ஆலைகள் யாரால் அமைக்கப்பட்டன? பணக்கார இந்திய வணிகர்களால். 34. ரசாயனம், இரும்பு மற்றும் எஃகு, சர்க்கரை, சிமெண்ட், கண்ணாடி மற்றும் மற்ற நுகர்வோர் பொருட்கள் போன்ற தொழில் வளர்ச்சிக்கு உத்வேகத்தை அளித்தது 2 உலகப் போர்கள். ஸோ இந்த பீரியடில் தான் இந்த தொழில் எல்லாமே வந்துட்டு நல்லா டெவலப் ஆகிருக்கு. 35. முதன் முதலில் ஐரோப்பியர்களை ஈர்த்த தொழில் தோட்டத் தொழில். 36. அசாம் தேயிலை நிறுவனம் நிறுவப்பட்ட ஆண்டு 1839.
37. காப்பித்தோட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு 1839. 38. கிழக்கிந்திய பகுதிகளில் மிக முக்கியமான தொழிலாக இருந்தது தேயிலை தோட்டம். 39. தென்னிந்தியாவின் நடவடிக்கைகளின் மையமாக மாறியது காப்பித்தோட்டம். ஸோ தென்னிந்தியாவின் நடவடிக்கைகளின் மையமாக மாறியது காப்பித்தோட்டம். கிழக்கிந்திய பகுதிகளின் முக்கிய தொழிலாக இருந்தது தேயிலை. ஸோ பிரிட்டிஷுக்கு வந்துட்டு தேயிலையாகவும் நம்ம தென்னிந்தியாவுக்கு காப்பி தோட்டமும் சொல்லியிருக்காங்க. 40. மூன்றாவது முக்கிய தோட்ட தொழில் சணல். அப்போ ஃபஸ்ட்டு முக்கியம் அப்படின்னா தேயிலை, ரெண்டாவது காப்பி, மூணாவது வந்துட்டு தோட்ட தொழிலில் சணல் இருக்குது. 41. இந்தியாவில் பருத்தி நூற்பு ஆலை நிறுவப்பட்ட இடம் பம்பாய். 42. பம்பாயில் பருத்தி நூற்பாலை நிறுவப்பட்ட ஆண்டு 1854. 43. சணல் தொழிற்சாலை தொடங்கப்பட்ட ஆண்டு 1855. 44. சணல் தொழிற்சாலை நிறுவப்பட்ட இடம் கல்கத்தாவிற்கு அருகில் ரிஷ்ரா என்ற இடத்தில் ஹூப்ளி ஆற்றங்கரையில். ஸோ சணல் தொழிற்சாலை எங்கே வந்துட்டு நிறைய டெவலப் ஆகிருக்கு அப்படின்னா ஹூப்ளி ஆற்றங்கரையில். 45. காகித ஆலை துவங்கப்பட்ட ஆண்டு 1870. 46. காகித ஆலை துவங்கப்பட்ட இடம் கல்கத்தாவுக்கு அருகில் பாலிகஞ்ச் என்ற இடத்தில். 47. பருத்தி ஆலைகள் யாரால் ஆதிக்கம் செலுத்தப்பட்டன? இந்திய நிறுவனங்களால். 48. பிரிட்டிஷுக்கு சொந்தமானவையாக இருந்தது சணல் ஆலைகள். 49. கம்பளி மற்றும் தோல் தொழிற்சாலைகள் முக்கியத்துவம் பெற்ற இடம் கான்பூர். 50. கனரக தொழில்களில் அடங்குவது இரும்பு மற்றும் எஃகு. 51. நவீன முறையில் எஃகு முதன்முறையாக தயாரிக்கப்பட்ட இடம் குல்டி. 52. குல்டி என்ற இடத்தில் நவீன முறையில் எஃகு முதன்முறையாக தயாரிக்கப்பட்ட ஆண்டு 1874. 53. எந்த நூற்றாண்டில் இரும்பு மற்றும் எஃகு தொழில்கள் இந்திய மண்ணில் வேரூன்ற தொடங்கின? 20ஆம் நூற்றாண்டு. 54. இந்தியாவில் மிகப்பெரிய அளவிலான எஃகு உற்பத்தியை மேம்படுத்திய பெருமை யாரை சாரும்? ஜாம்ஷெட்ஜி டாடா. 55. டாடா இரும்பு மற்றும் எஃகு நிறுவனம், அதாவது டிஸ்கோன்னு சொல்லுவாங்க, எங்கே அமைக்கப்பட்டது? ஜாம்ஷெட்பூர். 56. ஜாம்ஷெட்பூரில் டாடா இரும்பு மற்றும் எஃகு நிறுவனம் அமைக்கப்பட்ட ஆண்டு 1907. 57. டாடா இரும்பு மற்றும் எஃகு நிறுவனம் தேனிரும்பு உற்பத்தி செய்த ஆண்டு 1911. 58.
டாடா இரும்பு மற்றும் எஃகு நிறுவனம் உலோக வார்ப்பு கட்டிகளை உற்பத்தி செய்த ஆண்டு 1912. 59. 1861ஆம் ஆண்டு இருந்த ரயில்வேயின் நீளம் 2573 கிலோமீட்டர். 60. 1861ஆம் ஆண்டு 2573 கிலோமீட்டராக இருந்த ரயில்வே நீளம் 1914இல் எத்தனை கிலோமீட்டர் அதிகரித்தது? 55,773 கிலோமீட்டர்களாக. 61. எந்த கால்வாய் திறப்பினால் ஐரோப்பாவிற்கும் இந்தியாவிற்கும் இடையான தூரத்தை குறைத்தது? சூயஸ் கால்வாய் திறப்பு. 62. சூயஸ் கால்வாய் திறப்பினால் ஐரோப்பாவிற்கும் இந்தியாவிற்குமான தூரத்தை டேஷ் கிலோமீட்டர் தூரமாக குறைத்தது. 4830 கிலோமீட்டர் தூரமாக. 63. சுதேசி இயக்கத்தின் விளைவாக பருத்தி ஆலைகள் 194இலிருந்து எவ்வளவு அதிகரித்தன? 273ஆக அதிகரித்தன. 64. சுதேசி இயக்கத்தின் விளைவாக சணல் ஆலைகள் 36இலிருந்து எவ்வளவு அதிகரித்தன? 64ஆக அதிகரித்தன. 65. இந்திய தொழிற்துறை கூட்டமைப்பு என்பது ஒரு வணிக சங்கம் ஆகும். 66. டேஷ் என்பது அரசு சாரா லாப நோக்கமற்ற தொழில்துறை வழிநடத்துதல் மற்றும் தொழில்துறையை நிர்வகிக்கும் ஒரு அமைப்பு. இந்திய தொழிற்துறை கூட்டமைப்பு. 67. இந்திய தொழிற்துறை கூட்டமைப்பு நிறுவப்பட்ட ஆண்டு 1985. 66. இந்திய தொழிற்துறை கூட்டமைப்பு எத்தனை உறுப்பினர்களை கொண்டு உருவாக்கப்பட்டது? மொத்தம் 9000 உறுப்பினர்களை கொண்டு உருவாக்கப்பட்டது. இந்த 9000 உறுப்பினர்கள் யார் அப்படின்னா அவங்க வந்துட்டு சிறு மற்றும் நடுத்தர நிறுவனத்தில் இருந்தும் அதுக்கப்புறம் பன்னாட்டு நிறுவனங்களில் இருந்தும் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க தான் இந்த 9000 உறுப்பினர்கள். இவங்களை கொண்டு தான் இந்த இந்திய தொழிற்துறை கூட்டமைப்பு வந்துட்டு உருவாக்கப்பட்டிருக்கு. 69. அரசாங்கம் தொழில்துறையில் நேரடியான பங்கினை வெளிப்படுத்த காரணமாக அமைந்தது 1948ஆம் ஆண்டு தொழிற்துறை கொள்கை. 70. எந்த ஆண்டு தொழிற்துறை கொள்கை தீர்மானத்தின்படி தொழில்துறையானது மூன்று வகைகளாக வகைப்படுத்தப்பட்டது? 1956ஆம் ஆண்டு தொழிற்துறை கொள்கை. 71. 1956ஆம் ஆண்டு தொழிற்துறை கொள்கையின் மூன்று வகைகள். அட்டவணை 1, அட்டவணை 2, அட்டவணை 3. 72. அட்டவணை 1இல் உள்ள தொழில்துறைகளை நிர்வகிக்கும் உரிமை அரசாங்கம் மட்டுமே நிர்வகிக்கும். 73. அரசாங்கம் மட்டுமே நிர்வகிக்கும் தொழிற்துறைக்கு எடுத்துக்காட்டு அணுசக்தி, மின்னணு, இரும்பு மற்றும் எஃகு.
இது வந்து அட்டவணை 1ல் இருக்குது. இந்த அணுசக்தியும் மின்னணு, இரும்பு மற்றும் எஃகு இந்த தொழில்கள் வந்து அட்டவணை 1ல் இருக்குது. அட்டவணை 2இன் கீழ் வரும் தொழில்கள் சாலை மற்றும் கடல் போக்குவரத்து, இயந்திர கருவிகள், அலுமினியம், நெகிழி மற்றும் உரங்கள் உள்ளிட்ட ரசாயனங்கள், இரும்பு கலவை மற்றும் குறிப்பிட்ட வகையான சுரங்கங்கள். இது எல்லாமே அட்டவணை 2இன் கீழே வந்துட்டு வரக்கூடிய தொழில்கள். 75 அட்டவணை 3இன் கீழ் வரும் தொழில்கள் வந்து தனியாருக்கு விடப்பட்ட துறைகள். இது எல்லாமே வந்துட்டு அட்டவணை 3 கீழே வந்து வந்துடும். 76 மூலப்பொருட்களின் அடிப்படையில் தொழில்களை எவ்வாறு வகைப்படுத்தலாம்? மூலப்பொருட்களின் அடிப்படையில் வேளாண் அடிப்படையிலானவை அப்படின்னும் கனிம அடிப்படையிலானவை அப்படின்னு சொல்லி இரண்டு வகையாக வந்து தொழில்களை வகைப்படுத்துகிறாங்க. வேளாண் அடிப்படையிலானவை, கனிம அடிப்படையிலானவை. 77 தொழில்கள் அவைகளின் பங்களிப்பின்படி எவ்வாறு வகைப்படுத்தப்படுகிறது? அடிப்படை தொழில்கள், முக்கிய தொழில்கள் அப்படின்னு சொல்லி பிரிக்கிறாங்க. இதுவே மூலப்பொருட்களின் அடிப்படையில் அப்படின்னு பார்த்தோம்னா வேளாண் அடிப்படையில், கனிம அடிப்படையில். அதோட பங்களிப்பு, அந்த தொழிலோட பங்களிப்பின்படி பார்த்தோம் அப்படின்னா அடிப்படை தொழில், இன்னொன்று வந்துட்டு முக்கிய தொழில். இதுவே உரிமத்தின் அடிப்படையில், அதாவது தொழில் உரிமத்தின் அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா 3 டைப்பாக பிரிச்சிருக்காங்க. ஒன்று வந்து பொதுத்துறை, தனியார் துறை, கூட்டுறவுத்துறை. உரிமத்தின் அடிப்படையில் பொதுத்துறை, தனியார் துறை, கூட்டுறவுத்துறை. 79 பெரும்பான்மையான நுகர்வோர் பொருட்கள் இந்தியாவில் உற்பத்தி செய்த ஆண்டு 1950, 1965. இந்த காலத்தில் நுகர்வோர் பொருட்கள் வந்துட்டு பெரும்பான்மையாக உற்பத்தி செஞ்சுருக்காங்க 50ல இருந்து 65 காலகட்டத்தில். 80 இந்தியாவில் ஒரு வலுவான தொழிற்துறை தளத்தை உருவாக்கிய திட்டம் முதல் 3 ஐந்தாண்டு திட்டம். 81 முதல் 3 ஐந்தாண்டு திட்டங்கள் எந்த துறையின் வளர்ச்சியில் கவனம் செலுத்தியது? மூலதன பொருட்கள் துறையில். 82 மூலதன பொருட்கள் துறையில் கவனம் செலுத்தியதால் புறக்கணிக்கப்பட்ட துறை நுகர்வோர் பொருட்களின் துறை. 83 கிராமப்புற பொருளாதாரத்தின் முதுகெலும்பாக கருதப்படுவது நுகர்வோர் பொருட்களின் துறை. ஸோ ஃபஸ்ட்டு 3 ஐந்தாண்டு திட்டமும் மூலதன பொருட்கள் துறையில் கவனம் செலுத்தியிருக்காங்க, நுகர்வோர் பொருட்களின் துறையில் கவனம் செலுத்தலை. 84 தொழில்துறை வளர்ச்சியின் பின்னடைவு காலம் 1965லேருந்து 1980. ஏன் வந்து இது பின்னடைவு அடைஞ்சிருக்கு அப்படின்னா நுகர்வோர் பொருட்கள் துறைக்கு கவனம் செலுத்தாதனால இந்த காலகட்டம் வந்துட்டு பின்னடைவு காலம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. 85 தொழில்துறையின் மீட்பு காலம் 1980, 80க்கு அப்புறமா தொழில்துறையின் மீட்பு காலம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. 86 எந்த ஆண்டு பொருளாதார தாராளமயமாக்கல் ஒரு புதிய சகாப்தத்தை உருவாக்கியது? 1991. 87 எந்த ஐந்தாண்டு திட்டத்தில் தொழில்துறை உற்பத்தியில் உயர் வளர்ச்சி விகிதத்தை கண்டது? 10வது மற்றும் 11வது ஐந்தாண்டு திட்டங்கள். 88. எந்த பொருளாதார கொள்கை வெளிநாட்டு முதலீடுகளை வரவேற்கிறது? புதிய பொருளாதார கொள்கை. 89. தகவல் தொழில்நுட்பம் என்ற சொல் மென்பொருளுடன் தொழில்நுட்பத்தையும் உள்ளடக்கியது. கணினி மற்றும் தகவல் தொடர்பு தொழில்நுட்பம். 90. நான்காம் தொழிற்துறையாக கருதப்படுவது தகவல் தொடர்பான தொழில்கள். 91. தொழிற்துறை வளர்ச்சியின் மற்றொரு சாதனமான அம்சம் தற்சார்பு இலக்கை அடைந்திருப்பது. 92. எந்த உற்பத்தியில் நாம் தற்சார்பினை அடைந்துள்ளோம்? இயந்திரங்கள், ஆலைகள் மற்றும் இதர தளவாடங்கள். 93. தற்போது தொழில்துறை மற்றும் உள்கட்டமைப்பு வளர்ச்சிக்கு தேவையான தளவாடங்களின் பெரும் பகுதி எங்கு உற்பத்தி செய்யப்படுகிறது? இந்தியாவிலேயே உற்பத்தி செய்யப்படுகிறது. 94. உலகின் மிகப்பெரிய சாலை போக்குவரத்துகளில் ஒன்றாக விளங்குவது இந்தியாவின் சாலை போக்குவரத்து. 95. இந்தியா மின்சார உற்பத்தியில் ஆசிய நாடுகளில் டேஷ் இடத்தை வகிக்கிறது. மூன்றாவது இடத்தை. 96. பொருளாதார வளர்ச்சியின் ஒரு முக்கிய அங்கமாக கருதப்படுவது தொழில்மயமாதல். 97. இந்தியாவின் தொழில்துறை விரிவாக்கமானது டேஷ் ஏற்பட வழிவகை செய்தது. கலப்பு பொருளாதாரம் ஏற்பட வழிவகை செய்தது. எது? இந்தியாவோட தொழில்துறை விரிவாக்கம். 98. சுதந்திரத்திற்கு முன் இருந்த தொழில்துறை வளர்ச்சியை காட்டிலும் எதன் மூலம் தொழில் வளர்ச்சி தனித்துவம் பெற்றது? ஐந்தாண்டு திட்டங்களின் மூலமாக. அதை நான் பார்த்தல, 10வது மற்றும் 11வது ஐந்தாண்டு திட்டத்தில் தொழில் வளர்ச்சி வந்துட்டு அது சொல்லியிருக்கக்கூடிய, அதாவது நிர்ணயிக்கப்பட்ட அளவை விட அதிகமான வளர்ச்சியை வந்துட்டு பெற்றிருக்கும். அதனால் நம்ம வந்து சுதந்திரத்துக்கு முன்னாடி இருந்த தொழில்துறை வளர்ச்சியை காட்டிலும் இந்த ஐந்தாண்டு திட்டம் மூலிமா தொழில்துறை வந்துட்டு நல்லாவே வளர்ச்சியை வந்துட்டு பெற்றிருக்கும். அதனால தான் ஐந்தாண்டு திட்டங்களின் மூலம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இந்த லெசனில் வந்துட்டு ஃபுல்லாக பார்த்தாச்சு. மொத்தமே வந்துட்டு 98 தான். ஒரு சின்ன லெசன் தான், ஆனால் இம்பார்ட்டண்ட்டான கொஞ்சம் லெசன் தான். ஏன்னா இந்த டாடா இரும்பு எஃகு தொழிற்சாலை எப்போ நிறுவப்பட்டது, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பருத்தி ஆலை வந்து எங்கே நிறுவப்பட்டது, எந்த ஆண்டு, இதெல்லாம் வந்து சொல்லியிருக்கக்கூடிய டேட்டா இந்த லெசனில் இருக்குது. அதனால் இதை பார்த்து வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். இதோட கண்டினியூவேஷன் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.